Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். அந்த கதை ஒரு காட்டில் நடக்குது. காட்டில் அனைத்து மிருகங்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்குது. பறவைகளும் ஒரு மரத்தில் வந்து ஒரு ஒரு கூட்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. சந்தோஷமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த காட்டில் பஞ்சம் வந்துருச்சு. அதான் இலையுதிர் காலம். அது வந்ததுனால எல்லா மிருகமும் வேறு இடத்துக்கு போயிடுச்சு. இந்த பறவைங்க மட்டும் அந்த இடத்துல இருக்குது. அதுங்களுக்கு தாகம் அதிகமாக எடுத்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு போது அந்த பறவைங்கள்ல இருந்த பெரிய தலைவர் இருப்பார். அவர்கிட்ட போய் கேட்குதுங்க, எங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குது. ஏன்னா பறவைங்க போய் பறந்து போய் மற்ற இடத்துல இரையை தேடி திருப்பி அந்த இடத்துக்கு வந்துடும். அந்த காடு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு, பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது, அங்கே சில பேர் பானையிலையும் பெரிய டபராலையும் தண்ணி ஊற்றி வைக்கிறாங்க. அந்த தண்ணியை போய் நம்ம குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எல்லா பறவைகளும் அந்த பெரிய பறவையோடு போயிடுறாங்க. போயிட்டு ஆனால் அங்கே தண்ணி வந்து ஒரு உடஞ்ச பானையில் தான் இருக்குது. எல்லா பறவைங்களும் நான் முந்தி நீ முந்தின்னு போ பார்க்குதுங்க. அப்போது இந்த பெரிய பறவை சொல்லுது, நீங்கள் இந்த மாதிரி போனீங்கன்னா பானை உடஞ்சிடும், தண்ணி கீழே வேஸ்ட்டாக போயிடும், நம்ம குடிக்க முடியாது. ஒன் பை ஒன் வரிசையாக எல்லோரும் வரிசையாக போய் ஒருத்தர் பருகிட்ட பிறகு அடுத்தது அடுத்தது பாருங்கன்னா அனைத்து பேருக்கும் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. பெரியவர் பேச்சை கேட்டுட்டு வரிசையாக போய் தண்ணி குடிக்குது. தண்ணி குடிச்சிட்டு அத்தனை பறவைகளும் பறந்து போகுது. தண்ணி கொஞ்சம் மிச்சமாகுது. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முன்ன பின்னன்னு அடிச்சுக்க கூடாது. பொறுமையாக ஒழுக்கமாக போனால் நமக்கு பின்னால் வரவங்களுக்கும் தண்ணி இந்த பறவைங்களுக்கு கிடைச்ச மாதிரி மற்ற பொருளும் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம முன்னால் போனால் தான் கிடைக்கும்ன்ட்டு முந்திக்கின்னு போகிறோம். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.